வானிலை அமைப்பில் ஏற்படும் வெப்பநிலை மாற்றத்தால் தூண்டப்படும் அடர்த்தியான மேகங்களின் ஒடுக்கத்தால் மேக வெடிப்பு ஏற்படுகிறது. மலைப்பகுதிகளை ஒட்டியுள்ள நிலப்பகுதிகளில் அடிக்கடி நடக்கும் நிகழ்வு மேகவெடிப்பு. இப்பகுதிகளின் புவியியல் அமைவிடம், கடல் மட்டத்திலிருந்து உயர்ந்த நிலப்பகுதி, காற்றழுத்தம், பருவமழையின் தன்மை ஆகியவற்றின் காரணமாக ஒரு மணி நேரத்தில் சுமார் 100 மில்லிமீட்டர் அளவுக்கு, அதாவது 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழை ஒரு மணி நேரத்தில் கொட்டி தீர்த்தால் அது மேக வெடிப்பு எனப்படுகிறது. அண்மை காலமாக மேக வெடிப்பு போன்ற நிகழ்வுகள் மனித குலத்தை அச்சுறுத்தி வருகிறது. பெரும்பாலும் மலைப்பாங்கான பிரதேசங்களில் ஏற்படும் இயற்கை நிகழ்வு தற்போது அனைத்து பகுதிகளிலும் பரவலாக காணப்படுகிறது. இந்தியாவில் உத்தரகாண்ட், இமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட வட மாநிலங்களிலும் மலை பிரதேசங்களிலும் எப்போது மேக வெடிப்பு ஏற்படுமோ என்ற அச்சம் மக்கள் மனதில் காணப்படுகிறது. வடமாநிலங்களில் ஏற்பட்ட மேக வெடிப்பு அண்மையில் சென்னை மணலியில் கடந்த 2 தினங்களுக்கு அதிகனமழை பெய்தது. இதனை வானிலை மையம் மேக வெடிப்பு என்று கூறுகிறது.
ஆகஸ்ட் 30ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் பரவலாக கனமழை பதிவானது. சில இடங்கள்ல மிக கனமழை பதிவானது. ஆனால் ஆகஸ்ட் 30ஆம் தேதி இரவு 10 மணி முதல் 11 மணி வரையிலான காலகட்டத்தில் மணலி மற்றும் சுற்று வட்டாரங்கள்ல மட்டுமே நமக்கு ஒரு மணி நேரத்துல 16 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவானது. அதனால இது மேக வெடிப்பு மழைப்பொழிவு என வகைப்படுத்தப்பட்டது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தென்மேற்கு பருவமழை வலு குறைந்து வளிமண்டலத்தில் நிலவக்கூடிய காற்றின் போக்கில் ஏற்பட்ட வேக மாறுபாடு மற்றும் அந்த கடல் காற்று உள்நுழைந்து சென்னை கடற்கரை அருகே வந்து மேகங்கள் வலுப்பெற்றதன் காரணமா நமக்கு குறுகிய காலத்துல இது போன்ற ஒரு மழைப்பொழிவை சென்னை பார்த்ததை நம்ம பார்க்க முடியுது.
சில நேரங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மேக வெடிப்புகள் ஒரே இடத்தில் நிகழக்கூடும் என்றும், கனமான தண்ணீர் துளிகளுடன் ஒன்று கூடி மேகங்கள் தவழ்ந்து வரும்போது அதிலிருந்து துளிகள் விழாத வண்ணம் தரையிலிருந்து மேலெழும் வெப்பம் தடுக்கும். இதனால் மேகத்திலிருந்து விழும் துளிகளை அப்படியே மேகத்திற்குள்ளேயே அந்த வெப்பக்காற்று அனுப்பும். இதனால் துளி துளியாய் மழை பெய்யாமல் மொத்தமாக அருவி போல் மழை கொட்டும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்திய வானிலையை பொறுத்தவரை இத்தகைய வெடிப்புகள் பெரும்பாலும் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில்தான் நிகழ்வதாகவும், இதனை முன்கூட்டியே துல்லியமாக கணக்கிட முடியாது என்றும் தெரிவிக்கின்றனர் வானிலை ஆய்வாளர்கள். சுற்றுச்சூழலை தொடர்ந்து மாசுபடுத்தி வருவதே மேக வெடிப்புகளுக்கு காரணமாகும். இயற்கையையும் அதன் வளங்களையும் சுரண்டினால் இதுபோன்ற நிகழ்வுகளை தடுக்க முடியாது என்று தெரிவிக்கின்றனர் சமூக ஆர்வலர்கள். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக திருவாரூர் செய்தியாளர் கார்த்திக் மற்றும் சென்னை செய்தியாளர் மணிவண்ணன்.